அனைத்து ஆன்மாக்களுக்கும் இறைவணக்கம். இறையருள் துணையோடும் குருவருள் துணையோடும் திருமந்திரத்தின் பாடல் விளக்கங்களை ரசித்தும் ருசித்தும் இருக்கும் இப்பயணத்தில் இன்றைக்கு நாம் இரண்டாம் தந்திரம் 1 பாடல் 338 அகத்தியம். அங்கி உதயம் வளர்க்கும் அகத்தியன், அங்கி உதயஞ்செய் மேல் பாலவனொடும், அங்கி உதயம் வடபால் தவமுனி எங்கும் வளங்கொள் இலங்கு ஒளிதானே. இந்த பாடலில் என்ன சொல்கின்றார் என்று சொன்னால், ஏற்கனவே நாம் பார்த்தது போல அகத்தியம் என்பது அகத்தே உள்ள நம்முடைய அகத்தில், உடம்பினுடைய அகத்தில் உள்ள ஒளியை குறிக்கின்றது அகத்தியம். அந்த ஒளி என்ன செய்கின்றது என்று சொன்னால், உடலில் இருக்கக்கூடிய அந்த ஒளியானது உடம்பில் இருக்கக்கூடிய உடம்பில் தோன்றும் அக்னி. ஏன் என்று சொன்னால் அந்த அக்னி தான் நம்முடைய உயிரையும் நம்முடைய உடம்பையும் இரண்டையும் காப்பாற்றக்கூடியது அந்த அக்னி. எனவே அந்த உடம்பில் தோன்றும் அக்னியை வளர்த்து அது வளர வேண்டும். அந்த வளர்த்து அதை என்ன செய்யணும்? கீழே நம்முடைய அந்த மூலாதார சக்கரத்தில் இருக்கக்கூடிய குண்டலினி இருக்கு அல்லவா, அந்த அக்னியை குண்டலினி மூலம் மேல் நோக்கி தலைக்கு கொண்டு செல்ல வேண்டும். எனவே இந்த மூலாதாரத்தில் சக்கரத்தில் இருக்கக்கூடிய குண்டலினி, அதனை நாம் ஏற்கனவே பார்த்தது போல் நம்முடைய பிராணாயாமா என்ற அந்த காற்று கட்டுப்பாட்டின், மூச்சு காற்று கட்டுப்பாட்டின் படி இந்த குண்டலினி சக்தியை நாம் நம்முடைய கட்டுப்பாட்டுக்கு கொண்டு வந்து அந்த குண்டலினி மூலமாக அக்னியை கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக மேல் நோக்கி தலைக்கு கொண்டு செல்ல வேண்டும். அங்கே இருக்கக்கூடிய கிரவுன் சக்கரம் இருக்கு இல்லையா, அந்த சக்கரத்திற்கு கொண்டு வந்து வலப்புறமாக நகன்று, அந்த அக்னி என்ன பண்ணும், வலப்புறமாக நகன்று இடப்பக்கம் தலை முழுவதும் பரவ செய்ய வேண்டும். இது திருமூலர் சொல்லக்கூடிய இது தந்திரம். இதுல என்ன சொல்றனா, நம்முடைய உடம்பில் தோன்றக்கூடிய அந்த அக்னியை குண்டலினி சக்தியின் மூலமாக மேல் நோக்கி தலைக்கு கொண்டு சென்று வலதுபுறம் நகன்று இடதுபுறம் தலை முழுவதும் பரவ செய்ய வேண்டும். அப்படி செய்தால் உடலோடு இருக்கும் உயிரிடம் என்ன ஏற்படும்? அருள் தன்மை ஏற்படும்.
எனவே இந்த உயிரின் தன்மைதான் நம் உடலின் தன்மை. எனவே அந்த உயிருக்கு நாம் இந்த தந்திரத்தின் மூலமாக இப்படி பரவச் செய்வதன், அக்னியை பரவச் செய்வதன் மூலமாக அந்த உயிரிடத்தில் அருள் தன்மை ஏற்படும். ஏற்பட்டு வளம் நிறைந்து ஒளியுடன் இருக்கும். அந்த உயிர் மிகவும் பிரகாசமாக ஒளி பெற்று விளங்கும். எங்கும் வளங்குள் இலங்கு ஒளிதானே, அதுதான் அவர் கடைசியில சொல்றார். அப்ப அந்த உயிர் எப்படிப்பட்ட ஒளி நிறைந்த உயிராக இருக்கும், வளம் நிறைந்த உயிராக இருக்கும். எனவே இந்த பாடலின் மூலமாக எப்படி நாம் குண்டலினி சக்தி மூலமாக அக்னியை வளர்த்து கொண்டு செல்வது என்று மிக அற்புதமாக இந்த தந்திரத்தில் கூறுகின்றார். திருச்சிற்றம்பலம்.